அன்பர்களே, இன்று ராட்சாண்டார் திருமலை விரையாச்சலைநாதர் கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருச்சிக்கு மேற்கே 19 கிலோமீட்டர் தூரத்திலும் குளித்தலையிலிருந்து தென்கிழக்கே 45வது கிலோமீட்டரிலும் உள்ளது. சுமார் 35 அடி உயரமுள்ள மலைக்குன்றில் அமைந்திருக்கும் இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்தது. முற்காலத்தில் இப்பகுதியை ஆண்டு வந்த சோழ மன்னன் வேட்டையாட இம்மலைப்பகுதிக்கு வந்தான். அப்போது பொன்னிற உடும்பு ஒன்று ஊர்ந்து செல்வதைக் கண்டு அதிசயித்து மன்னன் அதை பிடிக்க முயன்றார். அது தப்பித்து சென்றது. மன்னன் வேட்டைக்கு செல்லும் போதெல்லாம் அந்த பொன் உடும்பு மன்னன் கண்ணில் படும். அதை பிடிக்க முயல்களில் தப்பி ஓடிவிடும். ஒரு நாள் மன்னன் உறங்கும் போது கனவில் அந்த பொன் உடும்பு தோன்றியது. கனவிலும் மன்னன் அதை பிடிக்க முயல தப்பிச் சென்று ஓடியது. விழித்தெழுந்த மன்னன் நினைவிலும் கனவிலும் அந்த பொன் உடும்பு தன்னை அலைக்கழிப்பது கண்டு மன வருத்தமடைந்தான். எப்படியாவது அதை பிடித்துவிட வேண்டுமென முடிவு செய்து வேட்டைக்கு சென்றான். வழக்கம்போல் உடும்பு உலா வரத் தொடங்கியது. படை வீரர்கள் அதை பிடிக்க பாய்ந்தபோது அது ஒரு புற்றில் சென்று மறைந்துவிட்டது. வீரர்கள் தங்கள் ஈட்டியால் புற்றில் குத்த இரத்தம் பீறிட்டு வந்தது. அந்த இரத்தம் மன்னன் கண்ணில் பட்டு எரிச்சலை ஏற்பட்டு பார்வை பறிபோயிற்று. வைத்தியம் செய்து பலனில்லை. மன்னன் இறைவனை எண்ணி வேண்டினான். அப்போது ஓர் அசரீரி, மன்னனே, உமக்கு அருள் செய்யவே யாம் பொன் உடும்பாக வந்தோம். அதனால் நீ உணராமல் எம்மை பிடிக்க முற்பட்டாய். இப்போது உனக்கு அருள் பாலிக்க யாம் அந்த மலையில் சுயம்பு மூர்த்தியாய் எழுந்தருளி உள்ளோம். அங்கு சென்று எம்மை கண்டு கோவில் எழுப்பி மீண்டும் பார்வை பெறுவாய் என்று உரைத்தது. மன்னனும் அந்த குன்றுக்கு சென்றதும் அவரது கண் பார்வை திரும்பியது. சுயம்பு லிங்கமாக இருந்த இறைவனை வழிபட்டு கோவில் எழுப்பினான். மக்களும் இங்கு வழிபடத் தொடங்கினர். ஒரு முறை கேரளாவிலிருந்து வந்த ஒரு ஞானி இங்கு வந்தபோது ஓர் ஒளி வழிகாட்டிட அவர் சிவபெருமானை தரிசித்து மகிழ்ந்தார். ஈசன் திருமேனியில் ஒரு பகுதி சிதைந்திருப்பதைக் கண்டு ஆகம விதிப்படி ஈசனுக்கு புதிய திருமேனி அமைத்திடுமாறு கூறினார். மன்னனும் சுயம்புவாக இருந்தால் நன்றாக இருக்குமே என எண்ணினார். இறை அருளால் சன்னதிக்கு அருகில் உள்ள பாறைகள் நகர்ந்தன. அதிலிருந்து சிவலிங்கம் வெளிப்பட்டது. அங்கு ஆலயம் எழுப்பி பழைய மூர்த்தத்தை அருகிலேயே எழுந்தருளச் செய்து வழிபட்டான். விரயம் ஏற்படும் என்பதால் தானே மனம் உகந்து வெளிப்பட்ட இறைவனுக்கு விரையாச்சிலை நாதர் என்று பெயர் ஏற்பட்டது. எனவே இங்கு வழிபட்டால் வாழ்வில் விரயங்கள் ஏற்படாது, செல்வ வளம் உண்டாகும். கருடன் இங்கு நீராடி சிவபூஜை செய்து திருமாலுக்கு வாகனமானார். அவர் நீராடிய குளம் கருட குளம் என பெயர் பெற்றது. இங்கு அம்பாள் பெரிய நாயகி, மிகவும் சக்தி வாய்ந்த வரப்பிரசாதி. காஞ்சி மகாபெரியவர் ஸ்ரீ சக்கரத்தை அம்பிகை அருளால் தோன்றிய சுனையில் பிரதிஷ்டை செய்தார். பைரவர் இங்கு தெற்கு நோக்கி உள்ளார். இவரை வணங்கினால் அச்சமும் கவலையும் நீங்கிடும். கோவிலின் அக்னி மூலையில் பெரிய குளம் உள்ளது. அங்குள்ள விநாயகரை வணங்கினால் எல்லா கஷ்டங்களும் விலகிடும். இங்குள்ள முருகப்பெருமான் சன்னதியும் சிறப்புடையது. பெரிய நாயகி அம்பாள் ஆண்டுக்கு இருமுறை, அதாவது சித்ரா பௌர்ணமி, விஜயதசமி நாட்களில் அர்த்தநாரீஸ்வரராக திகழ்வாள். இவளுக்கு தீபமேற்றி அர்ச்சித்து வழிபட்டால் திருமணப்பேறு கிட்டிடும். மேலும் மகாலட்சுமி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் சன்னதிகளும் உள்ளன. பிரதோஷம், சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், நவராத்திரி, கந்தசஷ்டி, திருவாதிரை, அன்னாபிஷேகம், சங்கடகர சதுர்த்தி போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. வாழ்வில் வளம் பெற, வீண் செலவுகள் குறைய ராட்சாண்டார் திருமலை விரையாச்சிலை நாதரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.